வணக்கம். வருகிற சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு அண்ணாமலையார் கோயில் வருகிற பக்தர்களுடைய வசதிக்காகவும் அவர்கள் சௌகரியமான முறையில் கோயிலை தரிசித்து செல்கிற கிரிவலத்தை வலம் வருகிற ஏற்பாடுகளுக்கான வசதிகளை இங்கு ஆய்வு செய்து வருகிறோம். இதில் முக்கியமாக போக்குவரத்து வசதி. போக்குவரத்து வசதிக்காக இந்த முறை 20 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தவிர ரயில்வே துறையின் மூலமாக சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. மிக கடும் வெயிலை சமாளிக்கும் பொருட்டு பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி போதுமான இடங்களில் போதுமான எண்ணிக்கையில் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ குழுக்கள், மருத்துவ முகாம்கள், இதய மருத்துவர்கள் உள்ளிட்ட சிறப்பு குழுக்கள், இப்படி நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தவிர போதுமான இடங்களில் போதுமான எண்ணிக்கையில் கழிவறை வசதி கோயிலுக்கு உள்ளும் கிரிவல பாதையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து அடிப்படை வசதிகளும் பக்தர்களுக்கு இருக்கிற வகையில் மாவட்ட நிர்வாகம் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களோடு இணைந்து ஏற்பாடு செய்து வரும். பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரை மிக கவனமாக திட்டமிடப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த முறை சிறந்த முறையில் இந்த சித்ரா பௌர்ணமி பக்தர்கள் எதிர்கொள்ளும் பொருட்டு அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக செய்யப்பட்டுள்ளது. நன்றி.